கல்லிடை பிறந்து போந்து கடலிடை கலந்த நீத்தம் எல்லையில் மறைகளாலும் இயம்ப அருண் இயம்ப அரும் பொருளீது என்ன ஒல்லையில் ஒன்றேயாகி துறைதரும் பரந்த சூழ்ச்சி பல்வெறும் சமயம் சொல்லும் பொருள் என பரந்தது அன்றே என்கிறான் கம்பன். இதுதான் கம்பனின் கடவுட்கொள்கை. கல்லிடை பிறந்து போந்து, இந்த கடல் எங்கே உருவாகிறது? ஒரு சிறிய ஒரு மலையில் ஒரு சிறிய நீரூற்றாக ஆரம்பமாகிறது. ஆனால் அது கடல் என்ற மாபெரும் வடிவம் பெறுகிறது. அதன் பரப்பை அளக்க முடியாது, அதன் ஆழத்தை அளக்க முடியாது. நம் கண்ணுக்கு முன் விரிந்து கிடக்கிறது, எல்லையில்லாமல் இருக்கிறது. நம் எல்லைக்கு அப்பாற்பட்டவன். அவன் பரப்பையும் ஆழத்தையும் அகலத்தையும் அளக்க முடியாது. ஆனால் வேதங்கள் அவனை இனம் கண்டு சொல்ல முயற்சி செய்தும் அந்த வேதங்கள் தோற்றுப்போன இடத்தில் இருக்கிறான் இந்த பரம்பொருள். வேதங்களாலும் இனம் கண்டு சொல்ல முடியாதவன். இப்படிப்பட்ட ஒரு பரம்பொருளை ஒரு சமயத்துக்குள் அடக்குவது எப்படி? ஒரு சமய விதிமுறைக்குள் அடக்குவது எப்படி? முடியவே முடியாது. கம்பன் அவனுக்கு பரந்த சூழ்ச்சி என்று ஒரு பெயர் சொல்கிறான். பரந்த சூழ்ச்சி என்றால் உயிர் பொருளிலும் உயிர் இல்லாத பொருளிலும் இருப்பவன். இப்படிப்பட்டவனை இனம் காண்பது எப்படி? கம்பன் சொல்கிறான், இந்த பல்வேறு சமயங்கள் ஒவ்வொரு கொள்கையை வைத்து அந்த கொள்கைக்கு தலைவனான ஒரு கடவுளை பற்றி பேசுகின்றார்கள். கொள்கைகள் வேறு, கடவுளின் பெயர் வேறு. ஆனால் எல்லாம் ஒருவன்தான், ஒரே ஒரு பரம்பொருள்தான். கடல் ஆவியாகி மழை மேகம் ஆகிவிடுகிறது. அந்த மழை மேகம் மழையை சொரிகிறது. அந்த மழை குட்டைக்குள் இருக்கும்பொழுது குட்டை நீராகும், மதகுக்குள் இருக்கும்பொழுது மதக நீராக கருதப்படும். எல்லாம் ஒரே நீர்தான், ஆனால் வேறு வேறு பெயர். நீர் ஒன்றுதான். அது போலவே பரம்பொருளுக்கு வேறு வேறு பெயர்கள், வேறு வேறு நிலைகள், வேறு வேறு கொள்கைகள், கோட்பாடுகள். ஆனால் அனைத்திற்குள்ளும் இருக்கும் பரம்பொருள் ஒருவனே. இதுதான் கம்பனின் கடவுட்கொள்கை. இதை ஒரு முயற்சியாகத்தான் காண வேண்டும். பாரதி சொல்வார், எல்லையொன்றின்மையை கம்பன் குறிகளால் காட்ட முயன்ற முயற்சி என்பார். இதுதான் அந்த முயற்சி. முயற்சி செய்தானே, முயற்சி செய்தான் கம்பன். ஆனால் கம்பனால் முடியவில்லை, யாராலும் முடியாது. பரம்பொருள் அப்படிப்பட்டவன். எனவே கம்பன் என்ன செய்கிறான்? அந்த முயற்சியை எடுத்துவிட்டு அந்த முயற்சியிலிருந்து ஒரு பயன் பெற வேண்டும், மனி மனித வாழ்க்கைக்கு ஒரு பயன் இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த முயற்சியின் திருவினையாக ராமனை வடித்து காட்டுகிறார். அந்த முயற்சி நிறைவே நிறைவேற வேண்டுமென்றால், மனிதன் பரம்பொருளை காண வேண்டுமென்றால் ராமனைப் போல் ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். இந்த பரம்பொருள் ராமன் என்று வலியுறுத்தத்தான் கம்பன் இரணியன் வதை படலத்தை படைத்தான். இந்த பரம்பொருளின் தன்மையை சொல்வன சொல்பவனுக்கு ஒரு தகுதி வேண்டும், அதை கேட்பவனுக்கும் ஒரு தகுதி வேண்டும். கம்பன் யாரை தேர்ந்தெடு சொல்வதற்கு யாரை தேர்ந்தெடுத்தான் பாருங்கள். பரம்பொருளின் தகுதியை சொல்வதற்கு கம்பன் வீடணனை தேர்ந்தெடுக்கிறான். அறிஞரின் மிக்கான், மிக உயர்ந்தவன், அவனை தேர்ந்தெடுக்கிறான். அந்த தன்மையை கேட்பதற்கு ராவணனை தேர்ந்தெடுக்கிறான். ஏன் தெரியுமா? ராவணன் ஆயிரம் மறைப்பொருள் ஓதி அறிவு அமைந்தவன். ஆயிரம் மறைப்பொருளை ஓதி அதை உணர்ந்து அந்த அறிவை தனக்குள்ளே வாங்கிக் கொண்டவன், உள்வாங்கிக் கொண்டவன். அப்படிப்பட்டவன் ராவணன். எனவே இரண்யன் கதையை, இரண்யன் வரலாற்றை கம்பன் வீடணன் ராவணனுக்கு சொல்லும் கதையாக வைக்கிறான். இது வான்மீகத்தில் இல்லாத கதை. அதில் கம்பன் இந்த பரம்பொருளின் தன்மையை பற்றி ஒரு பாடல் வைப்பான். சாணிலும் உளன், ஒரு தன்மை அணுவினை சத கூறிட்ட கோணிலும் உளன், மாமேரு குன்றிலும் உளன், இன்னின்ற தூணிலும் உளன், நீ சொல்லும் சொல்லிலும் உளன், இதை காணுதி விரைவில் என்பான். பிரகலாதன் இரணியனிடம் சொல்கிறான். சாணிலும் உளன், சாண் என்றால் உங்களுக்கு தெரியும், கையால் அளப்ப அளக்கும் அளவு. சாணிலும் உளன், ஒரு தன்மை அணுவினை, கவனிக்க வேண்டும், ஒரு அணுவினை சத கூறிட்டால், நூறு துண்டுகளாக உடைத்தால் ஒவ்வொரு துண்டிலும் அவன் இருப்பான். அணுவை உடைக்க முடியும் என்று சில வருடங்களுக்கு முன்புதான் விஞ்ஞானிகளுக்கே தெரிய வந்தது. ஆனால் பனிரெண்டாம் நூற்றாண்டில் நூற்றாண்டில் கம்பன் சொல்லிவிட்டார். இந்த கவிஞர்களின் கற்பனை தான் விஞ்ஞானத்திற்கு எடுகோலாக அமைகிறது. அணுவை சத கூறுகளாக உடைக்க முடியும் என்று கம்பன் சொல்லிவிட்டார். அந்த ஒவ்வொரு கூறிலும் இறைவன் இருக்கிறான். மாமேரு போன்ற பெரிய மலையிலும் இருக்கிறான், ஒரு தூணிலும் இருக்கிறான், இந்த உலகத்தில் எங்கும் வியாபித்திருக்கிறான். இவனை நீ எங்கு தேடுகிறாய் என்று பிரகலாதன் இரணியனிடம் சொல்கிறான். இதுதான் கம்பனின் இறை கொள்கை. இந்த பரம்பொருளைத்தான் கம்பன் ராமனாக்கி காட்ட முயன்றான். இதைத்தான் நான் முதலிலே சொன்னேன். வால்மீகியின் ராமன் மனிதனாக இருந்தவன், இறைநிலை அடைந்தவன். ஆழ்வார்களின் ராமன் திருமால் ராமனாக அவதரித்த அந்த கதையை ஆழ்வார்கள் சொல்கிறார்கள். ஆனால் கம்பனின் கதை வேறு, கம்பனின் ராமன் வேறு. மூல பரம்பொருளே மனிதர்களுக்கு கருணை காட்ட உலகில் தோன்றி அன்பு வளர்த்து கொண்டு அன்பு முதிர்ச்சியால் அருள் பெற்று மனிதர்களுக்கு வாழ்வு கொடுத்தான். அந்த வாழ்க்கை முறையை மனிதன் கடைபிடித்தால் அவனுடைய அந்த உயர்ந்த நிலையை எய்தலாம் என்பது மட்டுமல்ல, அவனை காணலாம், இனம் காண முடியாத பொருளை கண்டறியலாம் என்று கம்பன் வலியுறுத்துகிறார். எனவே கம்பராமன் வித்தியாசமானவன். அவன் ஆதி பரம்பொருள், அவன் எங்கும் வியாபித்திருக்கிறான். அவனை காண வேண்டுமென்றால் இருக்கும் இடத்திலேயே கண்ணை மூடி தியானித்தால் அவன் வருவான் என்று சொல்லி இந்த வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.